வணக்கம். இயக்குனர் அனூப் பணிக்கருடைய இயக்கத்தில் Amala Paul மற்றும் பலருடைய நடிப்பில் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் டிராமாவா தமிழில் வெளியே வந்திருக்கிற படம் தான் கடாவர். Amala Paul இந்த படத்தில் அட்டாப்சி பண்ணுற டாக்டர் நடிச்சிருக்காங்க. அட்டாப்சினா என்னன்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். உடல் கூராய்வு, பிரேத பரிசோதனைன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் சொல்லுவாங்கல்ல, அதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர் நடிச்சிருக்காங்க. ஹரிஷ் உத்தமன் இறந்து போன ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்குறதுக்காக Amala Paul கிட்ட வர்றாரு. அந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்காக உங்க ஹெல்ப் வேணும்ட்டு Amala Paul கிட்ட கேட்கிறாரு. அடுத்தடுத்து சில கொலைகளும் நடக்குது. Amala Paul உடைய உதவியோட இந்த பொண்ணை யார் கொன்னது, இந்த தொடர் கொலைகள் எல்லாம் யார் பண்ணதுன்னு கிட்டத்தட்ட ஹரிஷ் உத்தமன் கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, யார் இந்த தொடர் கொலைகள் எல்லாம் பண்ணது, எதுக்காக அவ இதெல்லாம் செஞ்சான், அவனுடைய மோட்டிவ் என்ன அப்படின்றதுதான் இந்த படத்தோட மொத்த கதை. Amala Paul உம் ஹரிஷ் உத்தமனும் ஓரளவுக்கு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசரும் Amala Paul தான். டெக்னிக்கல் டீம் சைட்ல இருந்து அந்த 4 பேரும் அவங்களுடைய பங்கு இந்த படத்துக்கு சிறப்பாகவே செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அரவிந்த் சிங் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், சான் லோகேஷ் இந்த படத்தோட எடிட்டர், ரஞ்சின் ராஜ் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த படத்துக்கு செட் ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட், இவங்க 4 பேர் அவங்களுடைய பங்கை மிக சிறப்பாகவே ஆட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஓவரால் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இமைக்கா நொடிகள் ராட்சசன் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு டீசென்டான த்ரில்லர் டிராமா தான் இது. த்ரில்லர் படத்தை விரும்பி பார்க்குறவங்கலாம் நிச்சயமா இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். இந்த படம் ஹாட் ஸ்டார்ல அவைலபிளா இருக்கு. தமிழ்ல மட்டும் இல்லை, பிற மொழியிலும் இந்த படத்தை டப் செஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயா இருந்தாலோ உங்களுக்கு விருப்பம் இருந்தாலோ நீங்க தாராளமா போய் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் லாஜிக் மீறல்கள்லாம் இந்த படத்துல நிறையவே இருக்கு. ஓரளவுக்கு நல்லா இருந்தாலே போதுமே, லாஜிக் மீறலை பத்தி பெருசா நம்ம ஒன்றும் பேச தேவையில்லையே. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு உறுத்துற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சது மட்டும் இல்ல, இந்த படத்துக்கு ப்ரொடியூசரும் Amala Paul தான். அவங்களே ப்ரொடியூசர்ன்றதுனால Amala Paul ஐ கொஞ்சம் எங்க காட்டணுன்றதுக்காக நம்ம லெஜண்ட் சரவணா அண்ணாச்சி படத்துல அவர் மூஞ்சிக்கு சிஜில பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அதே போல Amala Paul உக்கும் மூஞ்சில சிஜில பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரிஜினல் மேக்கப்ல நடிச்சிருந்தாலே நல்லா இருந்துச்சு. இவங்க சிஜில பெயிண்ட் அடிச்ச வாச க்ளோஸ் அப் ஷாட்லலாம் Amala Paul ஐ பார்க்கும்போது ஏதோ கார்ட்டூன் படம் பார்க்குற மாதிரியும் பொம்மை படம் பார்க்குற மாதிரியும் இருந்துச்சு. அதை மட்டும் கொஞ்சம் செய்யாம இருந்திருக்கலாம். கடைசியா இந்த படத்துக்கு ஏன் கடாவர்னு பேர் வச்சிருக்கிறாங்க, கடாவர்னா என்ன அப்படின்னு சில பேருக்கு தெரியல.
தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். கடாவர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகவும் ரிசர்ச் பண்றதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு எப்பவுமே டெட் பாடிஸ்ங்க கிடைக்காது. மார்ச்சுரியில இருந்து சில அனாதை பிணங்களை தருவாங்க. அது போக சில பேர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுங்களுக்காகவே இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆர்கன் டொனேட் பண்ற மாதிரி தான் பாடியும் ரிசர்ச்க்காக டொனேட் பண்ணி இறந்திருப்பாங்க. இது போல மெடிக்கல் ரிசர்ச்சுக்காக டொனேட் பண்ண டெட் பாடிகளும் மார்ச்சுரியில இருந்து கொடுக்கப்படுற அனாதை பிணங்களும் தான் கடாவர்னு சொல்லப்படுது. அதை வச்சுதான் இந்த படத்தோட கதை நகர்றதுனால இந்த படத்துக்கும் கடாவர்னு பேர் வச்சிருக்காங்க. நான் பண்ற வீடியோவும் இந்த விமர்சனமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் தான் என் சேனலுக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட், மிகப்பெரிய ஆதரவு. நன்றி, வணக்கம்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா?